இரநூத்தம்பது ரூபாய்க்கு இவ்வளோ ஃபீச்சர்ஸோட இப்படி ஒரு TWS அப்படின்னு தோணுச்சு, நான் வாங்கிட்டேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். இந்த இரநூத்தம்பது ரூபாய்க்கு அவங்க கொடுக்குற விஷயங்கள் பாக்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு சொல்றேன். ஹைரிஸ் குவாலிட்டி ஆடியோ சப்போர்ட் இருக்கான், நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கான், ஐபி ஃபோர் வாட்டர் ரெசிஸ்டன்ட் இருக்கான், முக்கியமா எல்சிடி டிஸ்பிளே இருக்கு. பேட்டரி எவ்வளோ இருக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். ஃபைவ் ஹவர்ஸ்க்கான டாக் டைம் கிடைக்கும். பாட்டு கேட்குறீங்கன்னா அதுவும் அஞ்சு மணி நேரம் கிடைக்கும். இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுனால எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக வாங்கியிருக்கேன். ஓப்பன் பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்றேன்.
சவுண்ட் குவாலிட்டி யூஸ் பண்ண வரைக்கும் பேஸ் சுத்தமாக இல்லை. ஸோ பேஸ் லவருக்கு செட்டே ஆகாது. ஆனால் ஒரு நார்மலான சவுண்ட் அவுட்புட்டோட ஒரு கேட்குறதுக்கு ஓகேடா சாங்கு அப்படின்ற அளவுக்கான ஒரு சவுண்ட் குவாலிட்டி இருந்தது. அடுத்து லவுட்னஸ். ஆமாம், வால்யூமை எவ்வளோ ஏற்றினாலுமே ரொம்பலாம் லவுடாக இல்லை. ஃபுல் வால்யூமில் வச்சு கேட்டால் மட்டும்தான் நார்மலாக கேட்குற ஃபீலே இருக்கும். ஸோ ரொம்ப லவுடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த TWS சுத்தமாக செட் ஆகாது. பேட்டரி லைஃப் ஸோ எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருந்தது. டிடபிள்யூஎஸ்ல ஒன்னுலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் சார்ஜ் நிற்குது. ஸோ மூணு டைம் நீங்கள் அந்த TWS இந்த கேஸில் சார்ஜ் பண்ண முடியுது. இது இரநூறுலேருந்து முந்நூறுபாக்குள்ள கிடைக்குது. இதை வாங்கும்போது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி தான் முடிப்பேன்னு நினைச்சேன். ஆனால் யூஸ் பண்ண வரைக்கும் இந்த பிரைஸ்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தான். வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா லிங்க் கீழே டேக் பண்ணிருக்கேன். இல்லை நல்ல ப்ராடக்ட் வாங்கினா அதுக்கான வீடியோவும் கீழே ஆட் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அதை நான் ஆறு மாசத்துக்கு மேலே யூஸ் பண்ணிட்டேன், வேற லெவலாக இருக்கு. ஸோ அந்த பிரைஸ்க்கு வேற லெவல் ஒர்த்தாக இருக்கும்.